மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
சூரியன் யாரையும் சுற்றி வராது, சூரியனைத்தான் மற்ற கிரகங்கள் சுற்றி வராது. மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் யார் பின்னாடி போக மாட்டாங்க. இன்னொருத்தர் பின்னாடி போய் அவங்களுக்கு டிபெண்டடா இதெல்லாம் அந்த சான்ஸே கிடையாது. இவர்களை சுற்றி மற்றவர்கள் வருவார்கள். அப்படித்தான் இவங்களோட எண்ணம். இந்த மீடியாங்கிற தேவதை கண் திறந்து பார்க்கறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் மற்றவங்க. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே வரும். சார் நீங்கள் தான் சார் அடுத்த ஹீரோ, நீங்களும் அடுத்த ஹீரோ, நீங்கள் தான் அடுத்த ஹீரோயின். இதை பார்த்துட்டு இருக்க அம்மா எனக்கெல்லாம் வயசாயிடுச்சுப்பா, நாற்பத்தஞ்சு வயசு, நீங்கள் தான் அடுத்த அம்மா கேரக்டர், நீங்கள் தான் அடுத்த சித்தி கேரக்டர். எப்பொழுதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா முருகப்பெருமான். முருகா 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 முருகா. காரணம் என்னன்னா நாலு ஒன்பது கூடியவன் முருகன். அந்த முருகனை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உங்களால் வந்து லைஃப்பில் அடுத்த லெவல் போக முடியும். ராசியான நம்பர் வந்து அஞ்சு ஏழு. இந்த ரெண்டு நம்பரில் எதை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு. ஒன்று அஞ்சு ஏழு ராசி இல்லாத நம்பர். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பிறவி பலன்கள், இவங்களுக்கு இதுதான் கிடைக்கும், இப்படி இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அவ்வகையிலே இன்று நாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கிறோம். சார் ராசி பலன்லாம் விட்டுருங்க சார், வாங்கிட்டு வந்த வரோம்பாங்க, வாங்கிட்டு வந்த வரோம். தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம ஐபிசியில் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணி இதோட ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. ஸோ அது தொடர்ந்து நம்மளுடைய அனைத்து பதிவுகளும் உலகமெங்கும் சென்று அடையிறது மட்டும் இல்லாமல் எல்லோரும் அதை கண்டு நீங்கள் என்கரேஜிங்காக தொடர்ந்து பண்ணுங்க அப்படிலாம் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் பிறவி பலன்னா, ரெண்டு கூடையவன் புதன். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் இவங்கள மாதிரி பேசுறதுக்கு ஒருத்தர் பிறந்து வரணும் சார், அப்படி பேசுவாங்க. பேச்சாளர்னா இப்படி கொடுத்து இப்படி போனால் இவரும் இந்த ப பட்டிமன்றத்தில் இந்த பக்கம் நின்று பேசுவாங்க, ராஜா சார் மாதிரி பேசுவாங்க, இந்த பக்கம் மேடம் மாதிரி நின்று பேசுவாங்க, நடுவில் சாலமன் பாப்பையா மாதிரி தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இது எல்லா கேரக்டரும் இவங்களே தான் சார். இவங்களை விட்டா எல்லா கேரக்டரும் பண்ணுவாங்க. நம்ம ஊர் நாட்டாம மாதிரிலாம் இவர். பேச்சு திறமையில் சிம்ம ராசிக்காரர்களை அடித்துக்கொள்ள யாராலும் முடியாது சார். எதுலேயுமே தான் தான் முதன்மை எனும் குணம். இந்த முதன்மை எனும் குணம் தான் வந்து சார் பிள்ளையார்ட்டேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கணும் சார். என்ன சொல்லுங்க, பிள்ளையார்ட்டேருந்து எதை கற்றுக்கிறீங்களோ இல்லையோ, சிம்பிளிசிட்டி அதெல்லாம் ஓகே. அவை முன்னிலை ஆயிரம் சிம்பிளிசிட்டி தான் காடு. பிள்ளையார் எடுத்துங்க, ஒரு பிடித்து வைத்தால் பிள்ளையார், ஒரு மஞ்சளில் பிடிச்சா வருவார், நம்ம இதில் பிடிச்சா வருவார், ச சந்தனத்தில் பிடிச்சா வருவார், சாணியில் பிடிச்சா வருவார்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் பிள்ளையாரை வணங்காமல் எதையுமே தொடங்க முடியாது. ஒரு தரகாசுரனை வதம் பண்ண போகிறாங்க, மகிஷாசுர மர்தினி நம்மளுடைய தேவி யார், அம்பாள், அவளாலேயும் அந்த ஆக்டிவிட்டி பண்ண முடியல. திரிபுரத்தை எரித்த சிவன் அவராலையும் ஒரு சம்ஹார போருக்கு போக முடியல. இவரை அச்சு முறிந்து போகுது பிள்ளையாரை வணங்காம. அப்படி முதன்மை பெற்றவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எதிலும் முதன்மை, எங்கும் முதன்மை. நான் கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை, இன்னொரு வீட்டில் இன்னொன்று, யாராக இருந்தாலும் நான் தான், நான் நான் நான். இது ஒரு வகையில் ப்ராப்ளம்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு வகையில் ஆக்டிவிட்டீஸ், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு எனர்ஜெட்டிக்கான ஆட்கள். இவங்களை நம்பி நீங்கள் கொடுக்கலாம், எதிலும் முதன்மை பெறுவார்கள். ஸோ இதெல்லாம் இவங்களோட இன்பில்டு குணமாக இருக்கும். காரம் விரும்பி சாப்பிடுவாங்க. சூரியன் வந்து H O D sir, head of the department யாரு? சூரியன். சூரியன் யாரையும் சுற்றி வராது, சூரியனைத்தான் மற்ற கிரகங்கள் சுற்றி வராது. அது மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் யார் பின்னாடி போக மாட்டாங்க. இன்னொருத்தர் பின்னாடி போய் அவங்களுக்கு டிபெண்டடா இதெல்லாம் அந்த சான்ஸே கிடையாது. இவர்களை சுற்றி மற்றவர்கள் வருவார்கள். அப்படித்தான் இவங்களுடைய எண்ணம். நான், இது என்னுடைய சாம்ராஜ்யம், என்னுடைய ராஜ்யத்திலே என்னோட இருக்கும் பரிவாரங்கள், இப்படித்தான் அவங்களுடைய கிங்டம். ஸோ இவர்களுக்கு பெரும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது கூடியவன் வந்து பாதகாதிபதி செவ்வாயாக இருப்பதால் லேண்டு சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட பிளெஸிங்ஸ்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். பெரும்பாலும் லேண்டு வாங்கலாம்னு நினைப்பாங்க, வாங்கி வாங்கி விற்பாங்க. பெரும்பாலும் பில்டர்ஸ் எல்லாம் சிம்மராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பில்டிங் வச்சுட்டு அதை விற்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. ரொம்ப கலை நயமாக கலைத்துவமாக கட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து அந்த படைப்பை மட்டும் என்னமோ தெரில, என்னமே ரொம்ப அழகான படங்கள், தரமான படங்கள் ஓடுறதை விட அந்த மாதிரி கான்செப்ட் தான். ஸோ அந்த கலைக்குரிய மரியாதைங்கிறது வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும். நாலு ஒன்பது கூடியவன் பாதகாதிபதி. நாலுங்கிறது மாத்ருஸ்தானம், ஒன்பதுங்கிறது பித்ருஸ்தானம். பிறந்ததிலிருந்தே அப்பா அம்மாவை பெரும்பாலும் பிரிந்து வாழும் வாழ்க்கை. அதாவது இந்த ஹாஸ்டல்ல இருக்கிறது, அதே மாதிரி வந்து வெளிநாடுகளில் அவங்க ஒரு ஊரில் இருப்பாங்க, இவங்க ஒரு ஊரில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய இன்பில்டாகவே நடக்கக்கூடியது. ரெண்டு கூடியவன் புதன் என்பதால் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸு, கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம், கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிடம், மருத்துவம், இலக்கியம், தமிழ், இது அத்தனையிலும் இவங்க சிறந்து விளங்குவாங்க. இவங்களுக்கு இன்பில்டாகவே இதெல்லாம் வரும். புதன்னா ஆசிரியன். சரி, இவங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்படி சொல்லிக் கொடுப்பாங்க. அவ்வளோ அந்த ஆசிரிய பக்குவம் என்பது இவர்களுக்கு இன்பில்டாக இருக்கும். ஐந்து குடி யோகாதிபதியாக பொன்னார் மேனியனே புலித்தோலையனின் இந்த குரு பகவான் பொன்னார் மேனியன் ஐந்து குடையவன் குருவாகி விட்டான். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு. குருவை போன்ற குணமுடையவர்கள். குருவை போன்ற குணம்னா என்ன? எல்லாத்தையும் பிளஸ் பண்ணி பிளஸ் பண்ணி போடா தெரியாம பண்ணிட்டான் மன்னிச்சிடலாம் விட்டுரு. ஏதாவது ஒரு வித்தையில துறையில அவங்க தான் சிறந்தவர்களாக இருப்பார்கள். சிம்மராசிக்காரர்கள் அந்த துறையில் தன்னை தேய்த்து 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 முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு ஷைனா இருப்பாங்க. நம்பர் ஒன்னா அது இவங்க தான். இவங்க எந்த துறையில இருந்தாலும் நம்பர் ஒன்னா இருப்பாங்க சார். அது அவங்களுடைய மூன்று பத்து கூடையவன் சுக்கிரன் என்பதால் இவர்களுக்கு மீடியா சம்பந்தப்பட்ட பிளெஸிங்ஸ் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு மீடியாவின் தேவதை கண்திறந்து பார்த்து விட்டால், சார் மீடியாங்கிறது ஒரு பிளெஸிங் சார். நிறைய பேர் நினச்சிக்கிறோம். நான் இன்னைக்கு காலையில் கூட டைரக்டர் சார்ட்ட சொன்னேன், மீடியாங்கிறது ஒரு பிளெஸிங், அது எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த ஊடக வெளிச்சம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நிறைய பேர் போய் பாருங்க, கோடம்பாக்கத்தில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு வாய்ப்பு தேடி அலையிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. நடிகர் சூரி கூட சொல்லியிருப்பார், நான் இங்கே இங்கெல்லாம் படுத்திருந்தேன், நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன். அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் கேட்கும்போது பாவம், இன்று அவர் பெரிய இடத்துல இருக்கார். அந்த மாதிரிலாம் நிறைய பேருடைய வெற்றி கதைகள்லாம் உண்டு. அந்த மீடியாங்கிற தேவதை கண் திறந்து பார்க்கறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் மற்றவங்க. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே வரும். சார் நீங்கள் தான் சார் அடுத்த ஹீரோ, நீங்களும் அடுத்த ஹீரோ, நீங்கள் தான் அடுத்த ஹீரோயின். இதை பார்த்துட்டு இருக்க அம்மா எனக்கெல்லாம் வயசாயிடுச்சுப்பா நாற்பத்தஞ்சு வயசு, நீங்கள் தான் அடுத்த அம்மா கேரக்டர், நீங்கள் தான் அடுத்த சித்தி கேரக்டர். இங்கே பாருங்க, உங்களால் முடியும்னு நினச்சா உலகத்தில் எல்லாம். நான் பர்வீன் சுல்தானா மேடம் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, யாரையும் கண்டு வியந்து பார்க்காதே, யாரையும் கண்டு உயர்ந்து பார்க்காதே. நம்மளால் முடியாதது யாராலையும் முடியாது, எல்லாராலையும் முடியாதது நம்மளால் கண்டிப்பாக முடியும். இதுதான் அந்த கான்ஃபிடென்ஸோட உச்சம்னு சொல்கிறது. தொடர்ந்து வேலை செய்யணும். அதனால் நீங்கள் தொடர்ந்து மீடியா துறையில் முன்னேறுங்க. சிம்மராசிக்காரர்கள் யாரேனும் சினிமா வாய்ப்பு தேடுபவர்களோ அல்லது சிம்மராசிக்காரர்கள் யாரேனும் வந்து ஊடகத்துறையில் நல்லா என்ன தெரில குருஜி, நான் எங்கே போனாலும் சரி எனக்கு மட்டும் ஷைன் ஆக மாட்டேங்குது, எனக்குன்னே ஒரு இது வியூஸே போக மாட்டேங்குது. கவலையே படாதீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று இல்லைனாலும் நாளைக்கு, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஊடகத்தின் அருள் எப்பொழுதும் உண்டு. ஸோ சுக்கிரனின் அருள் உண்டு என்பதால் சுக்கிரன் சார்ந்த தொழில்களாகப்பட்ட மகிழ்வுந்து, நிறைய பேர் டிராவல்ஸ் வச்சுருப்பீங்க, நிறைய பேர் பெண்கள் சம்பந்தப்பட்ட அழகு சாதன பொருட்கள், அவங்களுடைய அந்த நகைகள், ஃபேஷன் சார் நகைகள் என்பது வேறு, ஃபேஷன் டிசைனிங் என்பது வேறு. ஃபார் நகைகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தங்கத்தினால் செய்யப்பட்ட நகைகள் என்பது வேறு. இது வந்து நம்ம கல்யாணத்துக்கு போட்டுப்பெல்லாம் வந்து செட்டு செட்டாக நம்ம வந்து இந்த ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ்லாம், ஃபேன்சி நகைகள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், முகப்பூச்சு க்ரீமு, அது உதட்டு பூச்சு, அந்த மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ். நிறைய பேர் வந்து இந்த பார்பர் ஷாப்பு, இந்த சலூன், அதெல்லாம் ஒரு காலம் அந்த பேர் சொல்கிறதெல்லாம் பார்பர் ஷாப் சலூன்னு சொன்னதெல்லாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்பா ஒரே ஒரே இதாகிடுச்சு. நான் ஸ்பா போயிருந்தேன். அங்கே போனீங்கன்னா அவங்க ஃபுல்லாக வந்து எல்லா இதெல்லாம் பண்ணிவிட்டு ஃபேஷியல், மேக்கப், மசாஜ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படி அந்த மாதிரி. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் தொடக்கூடாதது என்ன, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, அதே மாதிரி வந்து லாட்ஜிங்கு, இதில் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திரவங்கள் ஏற்றுமதி இறக்குமதி, ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிலு, கெமிக்கல்ஸு, அதே மாதிரி வாட்டர், முக்கியமாக வாட்டர், இதெல்லாம் நீங்கள் ஏற்றுமதி, அரசு அரிசியால் செய்யப்பட்ட உணவுகள், அரிசி மாவினால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் போன்றவற்றெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஹோட்டலை தொடவே கூடாது. சிம்மராசிக்காரர்கள் யாரெல்லாம் ஹோட்டல் தொழிலில் இருக்கிறீர்களோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் சொல்லலாம், சார் நான் சிம்மராசி தான் சார், நான் ஹோட்டல் தான் சார் வச்சுருக்கேன், நல்லா தான் சார் இருக்கேன் சார். நல்லா இருக்கிறது வேற, சூப்பராக இருக்கிறது வேற. நல்லா புரிஞ்சுங்க, நல்லா இருக்கிறது வேற, சூப்பராக இருக்கிறது வேற. ஹோட்டல் தொழிலை மட்டும் நீங்கள் தொடவே கூடாதுன்னு நான் சொன்னேன். ஹோட்டல் மட்டுமல்ல, சின்ன சாதாரண ஒரு தாபா கடை மாதிரிலாம் சொல்லுவாங்க, ரோடோரமாக செய்யப்படுற சார் கையேந்தி பவன் எடுத்துக்கங்க சார், ஏதோ ஒன்று சார், நான் சாதாரண ஒரு தள்ளுவண்டி கடை, அது கூட உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் அதான் நான் சொன்னேன், நல்லா இருக்கிறதுங்கிறது சம்பாதிக்கிறது, குடும்பத்தை நடத்துறது, கடன் அடைக்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்கிறது. அதையும் தாண்டி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறது பேர் தான் சூப்பராக இருக்கிறது. சார் மாதம் நான் இவ்வளோ பண்ணுறேன் சார், எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வருது சார், அந்த ப்ராஃபிட்டை நான் சேர்த்து வச்சு நான் இது பண்ண போகிறேன் சார், அதுதான் சார் சூப்பர். அதுதான் உங்களுடைய தொழில். ஒரு உங்களுடைய தொழில் என்பது என்னவென்றால் மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறைகள் உங்களுக்கு நல்லா வரும். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஆறு ஏழு கூடியவன் சனி என்பதால் பெரும்பாலும் இயந்திரங்கள் சம்மந்தப்பட்ட, மிஷின் ஷாப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி வந்து பத்திரிகை சம்மந்தப்பட்ட துறைகள் வரும். உங்களுக்குரிய எப்பொழுதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா முருகப்பெருமான். முருகா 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 முருகா. காரணம் என்னன்னா நாலு ஒன்பது கூடியவன் முருகன். அந்த முருகனை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உங்களால் வந்து லைஃப்பில் அடுத்த லெவல் போக முடியும். எங்கெல்லாம் குன்றிருக்கும் இடங்களோ அங்கெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்வார்கள். அந்த அதனால் நீங்கள் வந்து ஒரு வேல் பதிகம்னு வரும். கத்திடம் சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே அப்படி முடியும் அந்த வேல் பதிகம். இந்த வேல் பதிகம் நீங்கள் படிங்க. அதே மாதிரி வந்து சரவணனுடைய காயத்ரி, சண்முகாய வித்மஹே சரவணபவாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத், ஏதோ ஒன்று வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத், ஏதோ ஒரு மந்திரங்கள் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். செவ்வாய்க்குறி மந்திரங்கள். ரெட்டு கலர் ஷர்ட் போடுங்க, ரெட்டை நீங்கள் பிடிங்க. simmam இருந்தாலே இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் வர வரும். அதே மாதிரி உங்களுக்கு ராசியான தெய்வம் பார்த்தா தேவகுரு பிரகஸ்பதி. பிரகஸ்பதிக்கு அதிபதியா அதிபதி பிரகஸ்பதிக்குன்னா தட்சிணாமூர்த்தி, குரு பிரம்மா குரு விஷ்ணு மாதிரி மந்திரங்கள் சொல்லலாம். ஆலங்குடி சொல்லலாம், திட்டை சொல்லலாம், பாடி சொல்லலாம், இங்கெல்லாம் சொல்லலாம். பெரும்பாலும் முருகன் கோயில்களுக்கு செல்ல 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 உங்களுக்கு பணம் வரும். இது டிஃபால்ட்டாக. சுக்கிரனை எப்பொழுதும் மனசில் வச்சுன்னா லக்ஷ்மி தான் உங்களுடைய பரமதேவதை. லக்ஷ்மியை லக்ஷ்மி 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 உங்களுடைய டிபி ஃபோட்டோவில் ஆகட்டும், உங்களுடைய இதாகட்டும், கருப்பு கலர் இல்லாத மாதிரி லக்ஷ்மி மட்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் வந்து கருப்பு கலர் வேண்டாம், லக்ஷ்மி மட்டுமே இருக்கிற மாதிரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்லாம் உடஞ்சிருக்கும், பர்ஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கும், அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட சென்சிட்டிவாக இருங்க. நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ராசியான நம்பர் வந்து அஞ்சு ஏழு. இந்த ரெண்டு நம்பரில் எதை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு. ஒன்று அஞ்சு ஏழு. ராசி இல்லாத நம்பர் எட்டு. அதில் மட்டும் நீங்கள் எட்டில் கூட டீலிங்கே வச்சுக்காதீங்க. எட்டுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லைன்னு விட்டுருங்க. ஸோ நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே காதல் திருமணங்களை மிகவும் விரும்புபவர்கள். காதல் திருமணம்னா ஏழு கூடியவன் சனி. பெரும்பாலும் காதல் திருமணங்கள் தான் இவர்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு புரட்சிகரமான திருமணங்கள்லாம் நடக்கும். சாதி மறுப்பு, அதே மாதிரி வந்து மத மறுப்பு போன்ற திருமணங்கள்லாம் நடக்கும். ஏழு கூடியவன் சனி என்பதால் ஃபாரின் போகிற யோகமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஃபாரின் போகிறது போன்ற. மனைவி எப்படிப்பட்டவங்கன்னா இவங்களோட அவங்களும் ஒரு இன்ஜினியரிங் பேக்ரவுண்டு அல்லது வந்து பெரும்பாலும் அக்கௌண்ட்ஸு எம்பிஏ சம்மந்தப்பட்ட பேக்ரவுண்ட் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. ஐபிசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் என்னிடம் தொடர்பு கொள்ள வேண்டும், கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இரண்டு எண்களுக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது ஐபிசி பக்தி டாட் காம் எனும் அந்த இணையதளத்தில் சென்று அதில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். விரைவில் உங்களை சந்திக்க ஆவலோடு காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.